Kalaignar Karunanidhi அவர்களை உழைப்பும் அதே போல சலிப்பில்லாத உழைப்பும் சரியான நகர்வுகளும் அந்த கட்சியை வந்து மிக கட்டுக்கோப்பா வைத்திருந்தது அப்படிங்கிறது, அதற்கு பிறகு அவருடைய நிர்வாகம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அமேசிங் சொல்லலாம். அந்த பேச்சுக்கள் நடக்கும்போது புழுதி காட்டுக்குள்ள சைக்கிள்ல பின்னாடி கொண்டு வந்திருக்காரு, கேரியர்ல வந்துட்டு கிராமங்கள்லாம் போய் பேசுவாரு.
ஓ!
Kalaignar Karunanidhi தலைமை திமுக வந்ததுக்கு பிறகு அவருடைய உழைப்பும் அந்த கட்டுக்கோப்பும் ஒட்டுமொத்தமாக, நீ குறிப்பா நீங்க எம்ஜிஆர் அவர்கள் இருக்கிற வரைக்கும் நீங்க அவர் வந்து ஆட்சிக்கே வர முடியல.
இவரால ஆட்சிக்கே வர முடியல.
அப்போ ஆட்சிக்கே வராமல் அந்த கட்சியை நிர்வ ஒரு கட்டுக்கோப்பா வைத்திருந்ததுங்கிறது அது மிகப்பெரிய கலை. ஆட்சியில் இருந்தாலும் ஆட்சியில் இல்லாட்டாலும் தான் வந்து வாழ்க வாழ்க என்று சொல்லக்கூடிய அந்த முழக்கங்களும், ஒழிகன்னு சொன்னாலும் அதையும் வந்து தன்னுக்கு வந்து சாதகமா சாதகமாக்கி கொள்வது.
அதையும் தன்னை சொல்லணும். தன்னதான்.
அவர் தனிப்பட்ட முறையில் அவருக்கு வந்து கட்சி முரசொலி கட்சியா இல்ல குடும்பமான முரசொலி கட்சி தான் தேர்ந்தெடுப்பார் அவர். இந்த ஆட்சி அதே போல தலைவன், முதலமைச்சர், மன்னன் என்பதை போன்ற வந்து அவருக்கு இயல்பிலேயே ஊறி போன ஒன்றா இருக்கு. அந்த இலக்கை அடைஞ்சிட்டார்கள் அவர். எம்ஜிஆர் அவர்களோடு ஈடாக நின்றவர் ஒரே பயங்கர பிரில்லியண்டான ஒரு ஆளுமை கலைஞர் அவர்கள். இவரை வந்து ஆஃப் பண்ணக்கூடிய பெரிய ஆளுமை யாருன்னா எம்ஜிஆர் அவர்கள் தான். அது எப்படின்னா,
ரெண்டு கட்சிகள் ரெண்டு ஜாதி மாதிரி இருக்கு.
ஆமா,
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact seven nine zero four seven one zero five one two.
Zhagaram Voice உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு பத்திரிகையாளர் விஸ்வா விஸ்வநாத் அவர்களை சந்தித்து கருணாநிதி அரசியல் குறித்து பேச போறோம். கருணாநிதி வந்து தமிழ்நாட்டுக்கு எந்த அளவுக்கு தேவை, என்ன பண்ணாரு, அவரோட எழுச்சி வீழ்ச்சி பற்றி பேச போறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
எழுச்சி வீழ்ச்சிங்கிறதை விட அதாவது இப்ப நடக்கிற ஆட்சி, திமுகவோட ஆட்சி, stalin தலைமையிலான ஆட்சி, அதிமுக தலைமையிலான எடப்பாடி பழனிசாமி, இவங்க நம்ம பொருத்தி பார்க்கும்போது வந்து நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, கருணாநிதி ஜெயலலிதா இருந்த அளவுக்கு இங்க ஒரு ஆக்டிவான அரசியல் இல்லை, இவங்களை மிஸ் பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அந்த அளவுக்கு இங்க இவங்களை பொருத்தி பார்த்துட்டு அவங்கள பொருத்தி பார்க்குறாங்க?
இல்ல, அது இப்போ நாங்க சொல்றோம், பத்திரிகை ஊடகவியலாளர்களே மிஸ் பண்றோம். அன்னைக்கு அந்த அளவுக்கு நியூஸ் இருந்துச்சு. ஆஹ் சிலது வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டுக்காரங்கெல்லாம் நம்ம வந்து அப்போ மலேசியா போயிருந்தப்போ வந்து சொன்னாங்க, சிங்கப்பூர் போயிருந்தப்போ சொன்னாங்க, என்ன உங்க ஊர்ல இப்படி வந்து அடிச்சுக்கிறாங்களே ரெண்டு பேரும், தமிழர்கள் சொல்றதுக்கு வெக்கமா இருக்குப்பா, சைனாக்கார தமிழ் தெரிஞ்ச சைனாக்காரெல்லாம் கேட்கறான், இந்த ஊர்ல இப்படியே அடிச்சுக்குவீங்க அதிமுக திமுக, அந்த அளவுக்கு அறிக்கை போர்லாம் ஆமா பயங்கரமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா ஆமா, அறிக்கை போர் பயங்கரமா இருக்கு. ரெண்டு கட்சிகள் ரெண்டு ஜாதி மாதிரி இருக்கு.
ஆமா, நீங்க ரெண்டு பேருமே எப்பொழுதுமே பரபரப்பாவே வச்சுட்டு இருப்பாங்க. அதுவும் சில ஜெயலலிதா அவர்கள் வந்துட்டாங்கன்னா எல்லாமே பிரேக்கிங் நியூஸ் தான், அது பட்டாசு வெடிச்சுட்டே தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா,
இதுல என்னன்னா, kalaignar karunanidhi அவர்களை பொறுத்தவரையிலும் நமக்கு வந்து ஒட்டுமொத்தமான எல்லாருக்குமே வந்து ஒரு விமர்சனம் இருக்கு. ஆனால் அவருடைய உழைப்பும் அதே போல சலிப்பில்லாத உழைப்பும் சரியான க நகர்வுகளும் அந்த கட்சியை வந்து மிக கட்டுக்கோப்பா வைத்திருந்தது அப்படிங்கிறது, அதற்கு பிறகு அவருடைய நிர்வாகம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அமேசிங் சொல்லலாம் ஆங்கிலத்துல. அது என்ன காரணம் அப்படின்னா, அதில் கற்றுக்கொள்வதற்கு நிறைய இருக்கு. நமக்கு பிடிக்காதவர் இல்லை அவர் மீது விமர்சனங்கள் இருந்தாலும் கூட அதையெல்லாம் தாண்டி அவருடைய நிர்வாக திறமையை பார்க்கலாம். எப்படின்னா, நான் இப்போ எங்க ஊருக்கெல்லாம் வந்திருக்காரு அவர். அங்க அப்ப எப்படி வருவாருன்னா, பேச்சுக்கள் நடக்கும்போது புழுதி காட்டுக்குள்ள சைக்கிள்ல பின்னாடி கொண்டு வந்திருக்காரு.
ஓ
கேரியர்ல வந்துட்டு கிராமங்கள்லாம் போய் பேசுவாரு. பேசிட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா அவர் பேசி பேசி தொண்டை இதாகி ரத்தம் வடியும். அது துண்டை எடுத்து தொடச்சிட்டே வந்து பேசியதாகலாம் பார்த்து, ஆமா, அந்த அளவுக்கு பேசி கட்சி அப்படிதான் வளர்த்தாங்க.
ஓ அந்த அளவுக்கு பேச
அப்படி அப்ப உழைப்புங்கிறது இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அதன் பிறகு நீங்க திமுக, இவர் கருணாநிதி தலைமையிலான திமுக, kalaignar karunanidhi தலைமையிலான திமுக வந்ததுக்கு பிறகு அவருடைய உழைப்பும் அந்த கட்டுக்கோப்பும் ஒட்டுமொத்தமாக, நீ குறிப்பா நீங்க எம்ஜிஆர் அவர்கள் இருக்கிற வரைக்கும் நீங்க அவர் வந்து ஆட்சிக்கே வர முடியல.
இவரால் ஆட்சிக்கே வர முடியல.
அப்போ ஆட்சிக்கே வராமல் அந்த கட்சியை நிர்வ ஒரு கட்டுக்கோப்பா வைத்திருந்ததுங்கிறது அது மிகப்பெரிய கலை, சாதாரண கிடையாது. ஏன்னா எல்லாருமே வந்து க அங்க போவதற்கு போயிடுவாங்க. சரி அங்கேயோட வந்து அங்க போயிட்டா பசையா இருக்குன்ட்டு போயிடுவாங்க, ஒட்டிக்குவாங்க. ஆனா
இப்பே இப்பெல்லாம் இப்போ ஒரு தாட்டி ஆட்சிக்கு வர முடியலனாலும் அந்த கட்சி அவ்வளவுதான் முடிஞ்சுலாம் பேசிக்கிறாங்க.
ஆமா ஆமா நீங்க போஸ்டிங் கொடுக்கலனாலே போயிடுறாங்க.
ஆனா பதினேழு வருஷமா
நீங்க சீட்டு கொடுக்கலன்னா போயிடுறான். போயிட்டு அடுத்த நாளைக்கு வந்து டிவியில வந்துட்டு யூடியூப்ல வந்து திட்டுறாங்க கட்சி தலைமையை.
எம்ஜிஆர் இத்தனைக்கும் மக்கள் தலைவராக இருந்தவர், அவரே
ஆமா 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 நீங்க அது குறிப்பா அது அது இவருடைய மிகப்பெரிய ஒரு கலை. அது முரசொலியில எழுதி எழுதி முரசொலிங்கிறத வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து பைபிள் மாதிரியே வந்து ஒரு வேத திமுகவோட வேத புத்தகம் போல கொண்டு வந்து அப்படியே அது கற்றுக் கொடுத்து கற்றுக் கொடுத்து அந்த இதே அதிலே அரவணைப்பிலே கொண்டு போயிருந்தாரு. அவர்கள் அந்த அணையாம அவர்களுக்கு அந்த அந்த உணர்வு வந்து அணையாம பாதுகாத்துக்கிறதுல வந்து மிக முக்கிய பங்கு இருக்கு. அதே போல கட்சிக்காரர்கள் என்ன பண்ணாங்கன்னா ஒரு டெமோக்ரஸியை நம்ம பார்க்கணும். ஒரு ஜனநாயகம் வந்து அவர் கட்சிக்குள்ள வந்து, ஆமா நீங்க எப்படின்னா இப்போ குடும்ப அரசியல் இப்போ ஆமா நம்ம நம்ம சொல்றது அன்று அன்று kalaignar அவர்கள் தலைமையில் இருந்த திமுக.
திமுக இன்னைக்கு உள்ள திமுக இல்ல, அன்னைக்கு உள்ள திமுக
அதுல எப்படின்னா மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் பொதுக்குழு செயற்குழுல அவர்களே மாவட்ட செயலாளர்களே பல முறை வந்து எதிர்த்து கேள்வி கேட்டதாக வரலாறுலாம் உண்டு.
கருணாநிதி.
இந்த பொதுக்குழு செயற்குழு கூட்டம்னா எந்த மாவட்ட செயலாளர் என்ன கேள்வி கேட்பானுங்கிறது பதற்றமானது காலமெல்லாம் உண்டு அவருக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து எல்லா மாவட்ட செயலாளரும் வலு வலுவில் வச்சிருந்தாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேற வேற துறையை சேர்ந்தவங்க இருந்தாங்க. குடும்பத்திற்கு அவர் வந்து உள்ள இன்வால்மெண்ட் இன்வால்மெண்ட் வந்து அவர் உள்ள கொண்டு வரல. முரசொலி மாறன் அவர்கள் மட்டும் அவருக்கு வலதுகரமா இருந்தாரே தவிர, ஆனால் எங்கேயுமே குடும்பத்தினுடைய இன்டர்வென்ஷன் அப்படின்னு சொல்றீங்க, தலை தலையீடு
ஆனா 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 சொல்லுவாங்க, குடும்பத்துக்குள்ள குடும்பத்தை அரசியலுக்குள்ள கொண்டதுக்கு பிறகுதான் அவர் வீழ்ச்சி ஆரம்பிச்சு குடும்பத்துக்குள்ள கொண்டு வந்தாரு.
நீங்க அது அவங்களுடைய அழுத்தம், புற அழுத்தம் வந்துருச்சு. அவர் வந்து அவர் தனிப்பட்ட முறையில் அவருக்கு வந்து கட்சி முரசொலி கட்சியா இல்ல குடும்பமான முரசொலி கட்சி தான் தேர்ந்தெடுப்பார் அவர். அப்படிப்பட்ட ஒரு அந்த அதன் மீது மிகுந்த ஈடுபாடும். ஆஹ் அதான் நான் சொன்னேன்ல, வந்து புழுதிக்காட்டுக்குள்ள காலில் நடந்து போய் அந்த காலில் நீங்க புழுதி வண்டி போன புழுதிக்காடு வந்துச்சுன்னா கால் பதியும். அது மாதிரி நடந்து போய் சைக்கிள்ல பின்னாடி உட்கார்ந்தெல்லாம் பேசி அப்படி உழைத்து உழைத்து மேலே வந்து அந்த த அந்த தலைவர் என்கிற பொறுப்பும் அந்த ஆட்சி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவரை போல ரசித்தவர்கள் யாரும் இருக்க முடியாது. அது ஆட்சியில் இருந்தாலும் ஆட்சியில் இல்லாட்டாலும் தான் வந்து வாழ்க வாழ்க என்று சொல்லக்கூடிய அந்த முழக்கங்களும், ஒழிகன்னு சொன்னாலும் அதையும் வந்து தன்னுக்கு வந்து சாதகமா சாதகமாக்கி கொள்வது, இதெல்லாம் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எனக்கு அந்த ராசராச சோழன் சதய விழாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிகாரி வந்துட்டு பேசிட்டு இருக்கும்போது அதை பத்தி பேசும்போது வேற ஒரு இதுக்காக பேசும்போது சொன்னாரு, நாங்க பார்த்தோங்க அவர் உட்கார்ந்து இருந்தது வந்து தன்னை ராஜராஜ சோழன் போலவே அவர் நினைச்சிட்டாரு அவரு, அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதன் மீது அவருக்கு ஒரு பெரிய ஈர்ப்பு இருந்துச்சு அப்படின்றாங்க.
அதையும் தன்னை சொல்லணும், தன்னைதான்
அப்ப அந்த அளவுக்கு ஒவ்வொன்றிலையும் வந்து பார்த்தீங்கன்னா தனக்கு இந்த ஆட்சி, அதே போல தலைவன், முதலமைச்சர், மன்னன் என்பதை போன்ற அந்த இது வந்து அவருக்கு இயல்பிலேயே ஊறி போன ஒன்றா இருக்கு. அது அந்த இலக்கை அடைஞ்சிட்டாருல்ல அவர்.
கடைசி வரைக்கும்.
நீங்க சா சாதாரணமா இருந்து வந்து அந்த அளவுக்கு அந்த இலக்கை அடைந்து அடை அடைஞ்சாரு. அதன் பிறகு நம்ம இது ரொம்ப இயல்பு. நீங்க எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடியவர்கள் அதே மாதிரி உணர்வோடு இருப்பாங்களா, அவர்கள் வாரிசுகளே இருப்பாங்களான்னு சொல்ல முடியாது. அதனாலதான் பல இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடும்பம் தொடர்ந்து குடும்பம் வரக்கூடியது அதே உணர்வோடு இருந்தாங்கன்னா அந்த உழைப்பும் உணர்வையும் கொடுத்தாங்க அப்படின்னா அது தொடர்ந்து நீடிக்கும். இல்லைன்னா உங்களுக்கு என்ன ஆகுன்னா அது மட்டுப்பட்டுரும் அவருடைய உழைப்போ. அதே போல வந்து நீங்க அவருக்கு பாருங்கன்னா நீங்க எதிரியா யாருமே வச்சிருக்க மாட்டார் அவர். கடுமையா அவரது எதிரியா திட்டுனா கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சுக்குவாரு.
ஆமா, தன்னோட ஆளா மாத்திருவாரு
நீங்க நீங்க பக்கத்துல உட்காந்து நீங்க என்ன பேசுவீங்க, கடைசி வரைக்கும் அப்படியே உட்கார வச்சுக்குவாருன்னு வச்சுக்கீங்களா. அவன் வந்து வளரவும் முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது. அதுல எதிர்கட்சியை வச்சிருப்பாரு அவர். எதிர்கட்சியா யார் இருக்கணும் அப்படின்னு எம்ஜிஆர் அவர்களோடு ஈடாக நின்றவர் எம்ஜிஆர் காலத்துல வந்து. ஆனா என்னன்னா இதுல பிரில்லியன்ட் யாருன்னு வந்து இவரே பயங்கர பிரில்லியண்டான ஒரு ஆளுமை கலைஞர் அவர்கள். இவரை வந்து ஆஃப் பண்ணக்கூடிய பெரிய ஆளுமை யாருன்னா எம்ஜிஆர் அவர்கள் தான். அது எப்படின்னா எடுத்துக்காட்டா இவர் எதிர்கட்சியா இருக்காரு, ஆளுங்கட்சியா இருக்காருன்னா யாராவது ஒரு போராட்டம் பண்றோம், மக்கள் வர்றாங்க, முதலமைச்சரை பார்க்க வருவாங்க இல்லையா, ஒரு பேருந்து சங்கமே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பேருந்து உரிமையாளர்கள் சங்கமே இருக்கு, வர்றாங்கன்னா முதல்ல போய் பெரியவரை பார்த்துட்டு வந்திருப்பாரு
கருணாநிதி.
எம்ஜிஆர் இப்படி சொல்லிடுவார். அப்ப இயல்பாவே என்னன்னா அந்த இம்பார்ட்டன்ஸை வந்து முதல்ல அவருக்கு கொடுத்துட்டு, ஆமா
அவரோட அதாவது கருணாநிதியோட அந்த மன ஓட்டத்தை எம்ஜிஆர் புரிஞ்சு வச்சுக்கிறார்.
புரிஞ்சு வச்சார் அழகா அங்க போயிட்டு அவருக்கு முதல் முதல் மரியாதை வந்து கலைஞருக்கு தான், யாரு எம்ஜிஆருடைய ஆட்சியில. சோ அது வந்து போனோடனே அங்க போயிட்டு வந்தோடனே என்ன ஆயிருவாருன்னா, அதே மாதிரி அடுத்த நாள் ஏதாவது எம்ஜிஆர் பெரிய திட்டம் கொண்டு வர போறாரு, அப்படி இவர் எதுக்காம இருக்கணுங்கிறதுக்காக அது எப்படி பாலிஷா வந்து அவரை வந்து சம்மதிக்க வைக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எம்ஜிஆருக்கு கைவந்த கலையா இருந்துச்சு. அதனாலதான் அவர் இருந்த காலகட்டம் வரைக்கும் இவர் வந்து ஆட்சிக்கு வர முடியல. அதுக்கு பிறகு செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து அந்த ஸ்ட்ராட்டஜி எடுத்தாங்க. செல்வி ஜெயலலிதாவை வந்து தமக்கு எதிரான ஒரு எதிர்கட்சி தலைவரா வந்து நிறுத்தினார் அப்படிங்கிறதுல நீங்க மிக முக்கியமான ஒரு பங்கு. நீங்க இந்த இந்த பாலிடிக்ஸ் நிறைய பேர் நம்ம வெளியில இருந்து பாக்குறதுக்கு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனா அவங்க ரெண்டு பேரும் தான் மாறி மாறி ஆண்டுகிட்டு இருக்காங்கன்னு நீங்க அதை பார்க்கணும் நம்ம. சோ அவங்க வேற யாரையும் உள்ள விடாம ரெண்டு பேர் மட்டும் ஆட்சி ஆளுறாங்கன்னா இவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், அண்டர்ஸ்டாண்டிங் எதிரிக்கு எதிரிக்கான அண்டர்ஸ்டாண்டிங் உள்ள விடல.
வேற எந்த கட்சியும் புது கட்சியை உள்ள விடாம.
வந்தா நீங்க எல்லா கட்சியும் பாருங்க, ஒரு கம்யூனிஸ்ட் கட்சிகள் எத்தனை எம்எல்ஏக்கள் இருந்தாங்க. அதுவும் அவரோட திருவாரூரை சுற்றி தான் நீங்க வந்து இந்த கீழ வெண்மணி இருக்கு.
ஆமா
அங்கெல்லாம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா உழைக்கும் வர்க்கம்னா அவ்வளவு சேமில பூரா சிகப்பா இருந்த இடத்த பூரா கருப்பு சிவப்பா போய் கூட கருப்படிச்சு விட்டுட்டாரு, பூரா வந்து திமுகவை மாத்தி விட்டுட்டாரு அவரு.
ஆமா,
ஸோ இன்று வந்து பாத்தீங்கன்னா அந்த கம்யூனிஸ்ட் கட்சிகளே இவரிடம் வந்து நிக்கிற மாதிரி பண்ணிட்டார். பாமக விசிக எல்லாம் வந்தபோது வந்து பாத்தீங்கன்னா படிப்படியா அடிச்சு அடிச்சு கொண்டு வந்து அவங்களே வந்து ஆமா இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப விசிகா வந்து திமுகவினுடைய அங்கமாகவே மாறி நிக்கிறதை நம்ம பார்க்க முடியுது.
கூட்டணிக்குள்ள கொண்டு வந்து
ஸோ அப்படி என்னன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து எல்லாத்தையுமே இது வரைக்கும் சப்
மூன்றாவது மூன்றாவது அணி இல்ல மூன்றாவது கூட்டணி யார் வந்தாலும் அவங்க இவங்க ரெண்டு பேருமே உடைச்சிருவாங்க.
ஆமா சார், இவங்க சுத்தமா உடைச்சு ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிற மாதிரி தெரியும். ஆனா ரெண்டு பேரும் யாரையும் விடாம இவங்களே சண்டை போட்டுக்கிறது, ஆட்சி அதிகாரத்தை மாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒன்றாக தான் இது வரைக்கும் இருந்துச்சு. இதுல இவருடைய அதுதான் இவர் இதுல வந்து பாத்தீங்கன்னா மிகவும் நுட்பமா நம்ம பார்க்கணும் அப்படின்னா ஆஹ் குடும்பத்தினுடைய இன்டர்வென்ஷன் அப்படிங்கிறது மக்கள் விமர்சிக்கும் மாதிரி வச்சுக்கல அவர். நான் எனக்கு தெரிஞ்சு நான் களத்துல ரெண்டாயிரத்துல இருந்து இருக்கேன். நான் வந்து சென்னையில வந்திருக்கேன். அது அதிகமா அறிவாலயத்துல அன்றாடம் வந்து வீட்டுக்கு போறப்போ வந்து
இல்ல இப்ப அதிகமா பயன்படுத்துற பேரு சபரீசன், துர்கா துர்கா stalin.
ஆஹ் அதெல்லாம் அங்க கிடையாது. அங்க வந்து kalaignar karunanidhi அவர்கள் முரசொலி மாறன் அதுதான் இருக்கும். அதுக்கப்புறம் மு க stalin வருவார். அவர் வந்தாலும் வந்து மூத்த தலைவர்கள்லாம் இருக்கும் பொழுது அவர் அமைதியாக தான் இருப்பார். அறிவாலயத்துக்கு நாங்கள் அன்றாடம் ஒரு அன்றாடம் செய்தியாளர்களை சந்திக்கக்கூடிய ஒரு வழக்கத்தை வச்சிருந்தார். அவரே சந்தி பிரஸ் மீட்னா பிரஸ் மீட் இருக்காது, வெளியில கிளம்பும் போது எல்லாம் மைக்கு போட்டுருவாங்க. ஸோ ஒரு தலைப்பு ஏழு ஒரு தலைப்பு செய்தியாவது கொடுக்காம அவர் வீட்டுக்கு போக மாட்டார். எதுவுமே நம்ம கேள்வி கேட்டு சிரிச்சுட்டு போனா கூட அதுவே தலைப்பு செய்தி தான். அது அவர்கிட்ட அது ஒரு பிரில்லியண்டா இருக்கு அப்படின்னா அது ஏளனமா சொல்றாருன்னு அர்த்தம் அது. ஸோ அன்றாடம் பார்க்குற நாங்களாம் போய் அறிவாலயத்தில் பார்க்கும்போது அப்பவும் வந்து பார்த்தீங்கன்னா மு க stalin ஐயா அவர்கள் வந்து மூத்த தலைவர்களோடு நிற்பார் அவர். ஆனால் தன்னை எந்த இடத்துலயும் வந்து அவர் முன்னிலைப்படுத்திக்க மாட்டாரு. அதே போல இவரும் அதே மாதிரி யாரையும் இவங்க தான் இவ்வளவுதான். உதயநிதி stalin அப்பெல்லாம் எனக்கு தெரிஞ்சு வந்து அறிவாலயத்துல பார்த்ததே கிடையாது. அது போல பொது விழாக்கள். ஏன்னா காரணம் என்னன்னா அந்த குடும்பத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குமே தவிர பிற்காலத்துல பொறுப்புக்கு வந்ததுக்கு பிறகுதான் அவர் வராரு வச்சிருக்கணும். இப்படி வச்சிருந்தார் அவர் கட்சி.
இல்ல ஆனா இப்ப நீங்க இப்ப சமீபத்துல இந்த ஆட்சியில பார்த்தோம்னா திராவிட மாடல், திராவிட தலைவர் தான் பேசுறாங்க. ஆனா கருணாநிதி வந்து தன்னை தமிழ்ல தலைவராக தானே அறிவிச்சு அறிவிச்சுக்கோ.
ம்.
ஏன் திராவிடத்தை அவர் வந்து பெருமளவு பேச மாட்டார்?
இல்ல அவங்க அவர் வந்து தெளிவா இருந்தாருங்க. அவருக்கு இப்ப அண்ணா பெரியாருக்கு இருந்த அதே ஒரு சிக்கல் தாங்க இவங்களுக்கு. தன்னை தமிழர்கள் வந்து ஏற்றுக்குவாங்களா அப்படிங்கிறது தான் அவருக்கு ஒரு சிக்கல் இருந்துச்சு. அதனாலதான் தமிழர்களே நீ எதுக்கு சொல்லணும் எல்லாத்தையும் திராவிடரா மாத்தி விட்டுறான்னு மாத்தி விட்டார் அவர். நீ தமிழர்கள் தானே பிரச்சனை, நீங்க நாயா என்ன மாத்திக்கணும் உன்னை மாத்திரண்டான்னு தொடர்ந்து ஐம்பது அறுபது ஆண்டு காலமாக நம்ம திராவிடர்னே நம்மளை நம்ப வச்சுட்டாங்க.
பெரியார் திராவிட எல்லாரும் திராவிட
ஆனால் அதுல வந்து ஆட்சி அதிகாரத்துல அவங்களே தான் இருந்துட்டு இருக்காங்க. அவருக்கு அவங்க அந்த திராவிடர்கள் என்று சொல்லக்கூடிய அவங்க தான் இருந்துட்டு இருக்காங்க. இது வந்து ஆனா இதுல என்னன்னா கொஞ்சம் வந்து டிப்ளமேட்டிக்கா பண்ணுவாரு kalaignar அவர்கள். என்ன பண்ணுவாருன்னா தமிழர்களையும் ஆதரிச்சிருவார் ஆதரிச்சிருவார். சரி, அவர்கிட்ட ஒண்ணு பியூட்டின்னா நீங்க வந்து தமிழ் வாழ்கன்னு வெறுமனே வாயெல்லாம் சொல்ல, தமிழர்களுக்கு என்ன தேவையோ எல்லாம் பண்ணுவாரு. ஆனால் அந்த தமிழ் தேசியம் என்பது வந்து எழுந்து விடாமல் பார்த்து தமிழ் தீவிரவாதிகளை தமிழ் தீவிரவாதிகள் என்ற சொல்லாடலே வந்தது அவருடைய இதுலதான்.
ம் கருணாநிதி வச்சு. ஆமா,
ரெண்டாவது ஆட்சி அதிகாரத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு இவர் பாஜகவோட கூட்டணி வைக்கவும் தயங்காதவர் அப்படின்னு. அதனாலதான் நான் சொன்னேன் அந்த ஆட்சி அதிகாரம் அந்த அந்த இது வந்து ஆமா அதை வந்து விட்டு கொடுக்கறதுக்கு அவர் ஒருபோதும் வந்து அவர் விரும்பினதில்லை அப்படிங்கிறத பார்க்கிறோம்.
எந்த எல்லைக்கும் போவார்.
இதெல்லாம் பெரிய வளர்ச்சி தான். ஆனால் அவர் எங்க வந்து வீழ்ச்சியானார்னு எல்லாத்துக்குமே தெரியும். தமிழின தலைவர் என்று எல்லோருமே டைட்டில்லாம் போடுற வரைக்கும் எல்லாமே ஏத்துக்கிட்டு தான் இருந்தோம் ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும்.
ரெண்டாயிரத்தி ஒன்று
ஸோ ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை வந்து இந்த அரசியல் வாழ்க்கையில சந்திச்சது ஈழப்படுகொலையில, குறிப்பா அந்த உண்ணாவிரதம் போன்ற நிகழ்வு நிகழ்வெல்லாம்.
உண்ணாவிரத போ போராட்டம், அப்புறம் வந்து
எந்த வளர்ச்சி வந்து தமிழ் தமிழர்கள் வந்து அவர்கள் வளர்ச்சி தூக்கி கொடுத்தாங்களோ அதே தமிழ் தமிழர்கள் என்கிற அந்த டேக்லேயே அவருடைய அரசியல் பின்னடைவும் வந்து ஏற்பட்டது பார்க்கிறோம் நம்ம. ஸோ இது மற்றவங்க ஒரு பாடமா எடுத்துக்கணும். அது அதனாலதான் இப்போ இன்னும் இவங்க திராவிட
இல்ல அந்த நேரம் ரெண்டாயிரத்தி ஒன்பது நேரத்துல வந்து இவரு போராட்டம் பண்ணாலும் அது வெளியே வெளியே போராட்டம் பண்றது மாதிரி பண்ணாலும் இங்க யாரையும் போராடையும் விடல அப்ப அந்த நேரத்துல.
எழுச்சியே வராம பார்த்துக்கிட்டாரு. நீங்க மாணவர்கள் எழுச்சியை நீங்க வந்து ஆமாமா நீங்க அன்னைக்கே அவ என்ன சி நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கங்க.
அதுதான் நிறைய பேர் கோவம் வர ஆரம்பிச்சு. தமிழின தலைவர் சொன்னவர் இப்படி பேசல.
நீங்க வந்து ராஜபக்சே அந்த உறவினர் குடும்பத்துக்காரமே என்ன சொன்னான், எங்க தமிழ்நாட்டிலிருந்து மிகப்பெரிய பேரெழுச்சியாக எங்களுக்கு வந்து எதிர்ப்பு வந்து விடுமோ நாங்கள் அஞ்சினோம், ஆனால் அப்படி எதுவும் எழவில்லை அப்படின்றான். அவ எழாமல் பார்த்து கொண்டது யாரு? இந்திய அரசு. இந்திய அரசு வந்து அழுத்தம் கொடுத்தது யாரு? கலைஞர் அவர்களுக்கு. சரி, அதையெல்லாம் தாண்டி ஒரு எழுச்சியை கொண்டு வந்திருக்கணுமா வேண்டாமா உங்களுக்கு?
முத்துக்குமார் இருந்தப்போ கூட அந்த அந்த எழுச்சியை கூட தடுப்பு.
இப்ப இவங்க சொல்றது என்னன்னா, அங்கே நடந்ததை நாங்களே என்ன செய்ய முடியும் அப்படின்னா அதை ஒரு முதலமைச்சர் சொல்லாமா? நீங்க இதற்கு பிறகு பிற்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எழுச்சி ஏற்பட்டா அங்க சிங்கள அரசு வந்து பயப்படுறான். அது அவங்க வாய் வாயிவா சொல்றாங்க. அந்த ஒரு சிலை கூட வீர நினைவு சின்னம் வந்து அந்த பல்கலைக்கழகத்துல வந்து இடிச்சாங்க.
ஆமா,
இங்க ஒரு பெரிய எழுச்சி ஏற்பட்டோடனே அவங்க போயே சொல்லியிருக்காங்க, தமிழ்நாட்டுல இருந்து பயங்கர ப்ரெஷர் வருது, அழு அதனால சீக்கிரம் வச்சிருன்னு திரும்ப வச்சாங்க. அப்ப தமிழ்நாட்டு அழுத்தம் அங்கே அரசியலில வந்து ஆட்சி அதிகாரத்திற்கே வந்து சவாலா இருக்கு. இது கலைஞர் அவர்கள் செய்திருந்தால் நீங்க அத்தனை நாள் அவர் பாடுபட்டு பெற்ற பேர் வந்து இன்னும் பல மடங்கு அவருக்கு வந்து உயரத்துல தமிழர்கள் ஆமா அதை வந்து தலைமையில தூக்கி வச்சிருப்பாங்க.
தமிழின தலைவர்னு சொன்ன
அந்த வாய்ப்பை அவர் வந்து நழுவ விட்டதற்கான காரணம் வந்து பாத்தீங்கன்னா அதே ஆட்சி அதிகாரத்தின் மீதான அந்த ஈர்ப்பும் அதை விட முடியாத தன்மையும் தான்.
அந்த நேரத்துல டெல்லிக்கு போய் தனக்கு இந்த பதவி வேணும்னு சொல்லி எல்லாம் அவர் வந்து பதவிக்காக
ஆமா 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 நீங்க ஒன்றரை லட்சம் பேருங்க, நீங்க வந்து ஒருத்தன் செத்து போனாலே அது பாக்குற ஒன்றரை லட்சம் த- ஈழத்தமிழர்கள் அங்க வி- விடுபட்ட போது இவர் அதை வந்து செய்திருக்கலாம், செய்ய தவறிட்டாரு. அது என்ன சூழ்நிலையான்னு நமக்கு தெரியாது, ஆனா செய்ய தவறிட்டாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அதை செய்ய தவறியது வந்து மிகப்பெரிய ஒரு வந்து நமக்கு வந்து ஒரு எப்படி சொல்றது, அது அவருடைய அவருக்கு வந்து அழிக்க முடியாத கரையாயிடுச்சு.
இப்ப அந்த அந்த முடிவு தவறான முடிவு எடுத்ததுனாலதான் இப்ப அந்த நேரத்துல அவர் யாருன்னு எல்லாருமே தோண்ட ஆரம்பிச்சுட்டாங்க
அதுக்கு பிறகுதானே வருது. அதுக்கு பிறகுதானே நீங்க வந்து வாங்கும்போது ஏன் இவ்வளவு சி நமக்கு நமக்கு வந்து நம்ம உறவுகள் எங்கேயாவது அடிக்கப்பட்டா நமக்கு வந்து பதற்றம் வருது இல்லையா? அப்ப இவங்களுக்கு ஏன் அந்த பதற்றம் வரல அப்படின்னு தோன்ற ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இப்ப நீங்க வந்து தமிழ் தேசியம் என்பது வந்து இப்ப பார்க்கிறோம்.
அப்படின்னு தோண்டி அவர்
ஆக இவர்கள் எல்லாமே திராவிட சிந்தனையோடு இருக்கிறார்கள், இவர்கள் தமிழர்கள் அப்படிங்கிற சிந்தனையில இல்ல.
திராவிடர்கள்.
அப்ப பார்க்கும்போது தான் முழுக்க முழுக்க எல்லாத்தையும் தோண்டி எடுக்க வேண்டியதா இருக்கு. இவங்க தொடர்ந்து அப்படியே தான் இருந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு வந்துருது. ஏன்னா தமிழ் தீவிரவாதிகள்ங்கிற பேர் வந்து வந்ததே வந்து இதுதான் இவருடைய காலகட்டத்துல தான்.
ஆமா,
நீங்க அதற்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தொடர்ந்து அந்த தமிழர் எழுச்சி வந்து வந்து விடாமல் பார்க்கறது. அப்புறம் தமிழர்கள் போர்வையில் திராவிடர்களே நமக்கு வந்து முன்னாடி நிற்கிறது. போராட்டம் நம்ம வந்து தமிழர்கள் எழுச்சியா போராட்டம் பண்ணாங்கன்னா முன்னாடி போய் நின்று இவர்கள் போராட்டத்தை திராவிட தலைவர் நின்று தமிழ் வாழ்கன்னு கத்தி கூட்டத்தை கலைச்சு விட்டு போயிடுவாங்க.
திராவிட தலைவர்கள் போராட்டம் பண்றது.
அவர்கள் உள்ளே வர்றாங்கன்னா எதுக்குன்னா கூட்டத்தை கலைக்கிறதுக்கு தான் உள்ளே. அதனாலதான் நீங்க வந்து ஜல்லிக்கட்டு போராட்டம் வெற்றி அவர் அந்த பண்பாட்டை தொடங்கி வச்சது அவர் தானே.
இதுல வைகோட பங்கு பெரும்பங்கு இருக்குல்ல.
நீங்க எந்த எல்லா இடத்துக்கும் போய் அவர் வந்து போராட்டம் பண்ணி அதை வந்து அவர் எடுத்துக்குவார். இதேதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல வந்து ஈவே ராமசாமி பெரியார் ஐயா பண்ணார். இந்தி திணிப்பு எதிர்ப்பு எதிர்ப்பு எதிர்ப்புங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அன்று வந்து அறுபது பள்ளிகள். அப்ப சென்னை மாகா மாகாணம் அப்படின்னா உங்களுக்கு க க மலையாளம் பேசுறவங்க இருந்தாங்க, தெலுங்கு பேசுறவங்க இருந்தாங்க, கன்னடம் பேசுறவங்க இருந்தாங்க, தமிழ் பேசுற எல்லாம் இணைந்த ஒன்று தான். இதுல அறுபது பள்ளிகளில் தமிழ் பள்ளிகளில் வந்து இந்தி கட்டாயமாக்கப்படும் ராஜாஜி முதல் முதல்ல சொன்னபோது எதிர்த்து குரல் கொடுத்தவர்கள் தமிழர்கள் மட்டும்தான். கேரளா அந்த மலையாளிகளோ கன்னடர்களோ ஆந்திரர்களோ எதிர்க்கவே இல்லை, அமைதியா இருந்தாங்க. இதை முதன் முதலாக எதிர்த்து குரல் கொடுத்து தந்தி அடிச்சவர் யாருன்னா ஈழத்து சிவானந்த அடிகள் அவர்கள். அவர் ஈழத்துக்காரர், இங்க கரூர்ல வந்து சத்திரத்தை தங்கியிருந்தார். அவர் தான் தஞ்ச முதல் முதல்ல தந்தி அடிக்கிறாரு. அதன் பிறகு ரெண்டு அறிக்கையில அவர் போராட்டமா கொண்டு போகலாம் அப்படின்னு ரெண்டு அறிக்கையில எழுதிட்டு போறாரு. அதை கொண்டு குடியரசு விடுதலை எழுதலுக்கு போட சொன்னா போட மாட்டேன்ட்டார் அவர். அதற்கு பிறகு அதற்கு பிறகு ஒரு இன்னொருத்தட்ட சொல்லி அறிக்கையை அடிச்சு அறிக்கை வெளியிட்டு முதலமைச்சர் வீட்டு பக்கத்துல ஒரு இடத்த வாங்கி அது போராட்ட களமா வந்து உருவாக்கி அதன் பிறகு அன்னைக்கே அறுபது பேர் வந்துட்டாங்க. அன்று காலகட்டத்தில் தமிழ்நாடு முழுவதும் இருந்து அறுபது பேர் வந்திருக்காங்க. அதுல வந்தவங்க தான் தாளமுத்து நடராசன்லாம். அவர்கள் திராவிட இயக்கங்கள் வரல, அது அவங்க வந்து வந்தது வந்து முழுக்க முழுக்க ஈழத்து சிவானந்த அடிகள் முன்வைத்து அந்த இதுல தான் வர்றாங்க. அந்த கூட்டத்துக்கு வந்து ஈவே ராமசாமி பெரியார் என்ன சொல்றாருன்னா, அப்ப இதுல வந்து காங்கிரஸ்காரங்க செய்ய சண்டித்தனம், நீங்களா கிளம்பி ஊருக்கு போங்க, போக்குவரத்து செலவுக்கு நானே காசு கொடுக்குறேன் அப்படின்னு இருக்காரு. அப்போ உடனே ஈழத்து சிவானந்த அடிகள் உள்ளிட்ட எழுந்தெல்லாம் ஆஹ் நீங்க வந்து தயவு செய்து ஒதுங்கி இருப்பது நல்லது அப்படின்னு ஓப்பன் மேடையில சொல்லிட்டாங்க. தமிழ் வா நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒதுங்கி இருப்பது நல்லதுன்னா அவர் போயிட்டார். ஆனால் அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய எழுச்சி பெறும் பல்ஸ் பார்த்த உடனே அவர் வந்து வந்துட்டார்.
வந்து
அதைத்தான் நம்ம வைகோ ஐயா போன்றவங்களாம் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு பலர் வந்து அதை தான் செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் நமக்கு வந்து இப்போதான் உன்னிப்பா பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தபோது அது எல்லாமே ஆமா ஒரு படிப்பனையா இருக்கு.
ஒரு படிப்பினையா எடுத்துக்கலாம்.
ஸோ நம்ம எவ்வளவு இழந்துட்டோம் அப்படிங்கிறது, நமக்கு இலக்கியங்கள் வந்து திராவிட இலக்கியங்கள்னு கொண்டு போயிருப்பாங்க, விட்டிருந்தா நீங்கள் கீழடி நாகரிகத்தை திராவிட நாகரிகம் சொல்லியிருப்பாங்க. இனி எல்லா தமிழ்நாடு முழுவதுமே ஈவேரா பெரியார் சிலையும் கலைஞர் சிலைகள் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு மண்ணா மாற்றி இருப்பார்கள், மாற்றிட்டாங்க கிட்டத்தட்ட. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விழிப்பதற்குள் நம்ம விழித்தெழுவதற்குள் அல்லது ஒன்றரை லட்சம் உயிர்களை பலி கொடுத்திருக்கோம் அப்படிங்கிறது தான் வேதனையான ஒன்று.
இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களுக்காக செலவிட்டமைக்கு மிக்க நன்றி.